அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை கார்த்திகை மாதத்தின் முதல் நாள். கார்த்திகை மாதம் முழுவதும் மறக்காமல் இந்த மூன்று விஷயங்களை செய்யுங்கள்னு சொல்லியிருக்கேன். இந்த மூன்று விஷயங்கள் என்ன, இந்த கார்த்திகை மாதத்தின் சிறப்பு என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ நம்மளுக்கு நாளைய தினம் சனிக்கிழமையோடு இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் வருது. இந்த முதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிருத்திகை நட்சத்திரம் வருகிறது. கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய உகந்த ஒரு நாளாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துல சிவனுக்குரிய மாதம்னு சொல்லுவாங்க. ஏன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய திங்கட்கிழமைய சோமவார திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றைய நாள்ல திங்கட்கிழமை சிவனுக்கு விரதம் இருந்து சிவனை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் மிக மிக சிறப்பானது. அதே மாதிரி கார்த்திகை 1 அன்று ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டு நிறைய பேர் வந்து விரதத்தை மேற்கொண்டு ஐயப்பன் கோவிலுக்கு செல்வாங்க. இந்த மாதிரி இந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ஒரு ஆன்மீக மாதமாக நம்மளுக்கு மிக மிக அற்புதமான மாதம். இந்த கார்த்திகை மாதத்துல நாம செய்யக்கூடிய மிக முக்கியமான முதல் மூன்று விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம ஒன்னொன்னா பார்க்க போறோம். முதல்ல நம்ம பார்க்க போறது வந்து பார்த்தீங்கன்னா சோமவார விரதம். கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமையில கண்டிப்பா நீங்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவி ரொம்ப ஒரு அந்யோன்யமான தாம்பத்தியமாக வாழ்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரிந்த உறவினர்களிடையே சண்டை சச்சரவுகள் இருக்குது. குடும்ப ஒற்றுமைக்காக நீங்க வந்துட்டு செய்யறதா இருந்தா இந்த சோமவாரத்துல நீங்க விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்யலாம். இரண்டாவது முக்கியமான விஷயம், இந்த கார்த்திகை மாதத்தின் முதல் நாள்ல இருந்தே நாம முக்கியமா ஒரு 5 இடங்கள்ல தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். இந்த கார்த்திகை 30 நாட்களும் நாம தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். இப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 5 அகல் விளக்கு வாங்கிக்கோங்க. இன்றே நீங்க வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க. அந்த 5 அகல் விளக்க எங்கெங்க நான் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நாளையிலிருந்தே நீங்க ஏத்திட்டு வாங்க. என்னென்ன எங்கெங்க ஏத்தணும் அப்படின்றத முதல்ல நான் சொல்லிடுறேன். முதல்ல நீங்க ஏற்றக்கூடியது நிலை வாசல்ல வலதுபுறமும் இடதுபுறமும் 2 தீபங்கள் ஏற்ற வேண்டும். அப்புறம் கோலம் போடுறீங்க அப்படின்னா கோலத்திற்கு நடுவுல ஒரு தீபம் ஏத்தணும். இல்ல துளசி மாடம் வச்சிருக்கீங்கன்னா நீங்க அங்க கூட ஏத்திக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது.
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் அறையில ஒரு தீபம், பின்வாசல்ல ஒரு தீபம் அப்படின்னு 5 தீபங்களை நீங்க ஏற்ற வேண்டும். நான் பூஜை அறைய கணக்கு சேர்க்கவே கிடையாதுங்க. நீங்க வெளியில ஏற்றக்கூடிய தீபத்தை தான் நீங்க ஏத்தணும். இதை வந்து கார்த்திகை மாதம் 30 நாட்களும் ஏற்றி யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு சொந்த வீடு, ஏதாவது ஒரு கோரிக்கை, நிலம், அந்த மாதிரியான யோகம் வந்து அமையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கண்டிப்பா நாளையிலிருந்தே கார்த்திகை மாதத்தின் 30 நாளும் இந்த 5 இடத்துல தீபத்தை ஏத்தி வழிபாடுகள் செய்யுங்க. இப்போ மூன்றாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு உகந்தது. இந்த நாள்ல முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து விதமான செல்வங்களும் அவர்கள் வாழ்க்கையில் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால கண்டிப்பா நீங்க நாளைய தினத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்தோடு நம்மளுக்கு கார்த்திகை முதல் நாளே வருது. முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று 2 நெய் தீபங்கள் ஏத்தி வச்சு அவரை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இதுலயும் 6 தீபங்கள் ஏத்துவாங்க. ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துட்டு அதுல 6 அகல் விளக்கு வச்சு நெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு ஏத்துவாங்க. ஏன்னா இந்த கிருத்திகை நட்சத்திரமே வந்து முருகப்பெருமானை அந்த கார்த்திகை பெண்கள் 6 பேர் வளர்த்ததுனாலதான் அவங்களுடைய ஞாபகார்த்தமாகத்தான் இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோம். 6 கார்த்திகை பெண்கள் தான் ஆறுமுக பெருமானை வளர்த்தாங்க. அதற்காகவே இந்த 6 அகல் விளக்குகள் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றோம். நாளைய தினத்துல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று இந்த தீபத்தை ஏத்தி முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி உங்களுக்கு நாளைய தினத்துல, நாளைக்கு மட்டும்தான் செய்யணும்னு இல்லை, இந்த கார்த்திகை மாதத்துல ஏதோ ஒரு நாள்ல விளக்கு தானம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மண் அகல் விளக்கா இருக்கலாம், வெள்ளி பித்தளை எதுவா இருந்தாலும் சரி, உங்க வசதிக்கு ஏற்ப. நான் பொதுவா சொல்லக்கூடியது மண் அகல் விளக்கு. ஏதாவது யாரும் மண் அகல் விளக்கெல்லாம் நாங்க வெளி மாநிலத்துல இருக்கிறோம், வெளிநாட்டுல இருக்கிறோம், இங்கெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிறவங்க கோவில்ல வாங்கி கொண்டு போய் கொடுங்க. உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அது எந்த கோவிலாக இருந்தாலும் சரி, அம்மன் கோவில், சிவன் கோவில், விநாயகர் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் அங்க வந்து உங்க வசதிக்கு ஏற்ப ஒரு 10 விளக்கு 20 விளக்கு வாங்கி கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து சிவனுக்குரிய மாதமாக இருப்பதனால சிவனுக்கு நம்ம விரதம் இருந்து திங்கட்கிழமை தோறும் வழிபாடு செய்வோம். அப்படி அவருக்கு நீங்க அபிஷேகத்திற்கு என்ன பொருட்கள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநீர் வாங்கி கொடுத்து அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு நீங்க வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருகிறது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்படி செய்யணும், பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பத்தி நான் தனியா ஒரு பதிவா கொடுக்கறேன். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ள பதிவாக இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திகை மாதம் முழுவதும் மறக்காமல் இந்த 3 விஷயங்களை செஞ்சே ஆகணும். முதல்ல என்னது?
5 விளக்கு தினம்தோறும் நம்ம வீட்டில் இந்த கார்த்திகை மாசம் 30 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. இது நம்மளுக்கு சொந்த வீடு, நிலம், செல்வ வளத்தை பெருக்கும். அதே மாதிரி இரண்டாவது சோமவார விரதம். ஒவ்வொரு கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நம்மளுக்கு தீரும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது கிருத்திகை நட்சத்திரம். நம்மளுக்கு நாளைக்கே கிருத்திகை நட்சத்திரத்தோடு வருது. நம்மளுக்கு கார்த்திகை முதல் நாளே மிக மிக அற்புதமான நாள். இந்த நாள்ல முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுடைய வேண்டுதல் அனைத்தையும் முருகப்பெருமான் நிறைவேற்றி வைப்பார். ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் வருகிறது. இந்த மாதத்துல இப்ப நான் சொன்னக்கூடிய இந்த 3 விஷயங்களை மறக்காமல் எல்லாரும் செய்யுங்கள், பயன்பெறுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.